Tenali Raman கதைகள் நூத்தி ஐம்பது. சிறந்த வள்ளல். ஒரு முறை விஜயநகர அரண்மனைக்கு அண்டை நாட்டு வியாபாரி ஒருவன் வந்தான். அவன் மிகப்பெரிய கஞ்சன் என்று பெயர் பெற்றவன். ஆனால் அவன் அரசர் கிருஷ்ணதேவராயரிடம் வந்து, மன்னா, நான் உலகிலேயே மிகப்பெரிய தான தர்மம் செய்பவன். ஆனால் நான் அண்டை நாட்டைச் சேர்ந்தவன் என்பதால் என் புகழை இந்த ஊர் மக்கள் நம்ப மறுக்கிறார்கள். நீங்களாவது எனக்கு ஒரு சான்றிதழ் தர வேண்டும் என்று வேண்டினான். அரசர் குழப்பமடைந்தார். அப்போது தெனாலிராமன் குறுக்கிட்டு, மன்னா, இவருக்கு சான்றிதழ் தருவதற்கு முன் ஒரு சிறிய சோதனை வைப்போம். நாளை இவர் யாருக்காவது தானம் செய்கிறாரா என்று நான் மறைந்திருந்து பார்க்கிறேன் என்றான். வியாபாரியும் இதற்கு ஒப்புக்கொண்டான். மறுநாள் காலை தெனாலிராமன் ஒரு பிச்சைக்காரன் போல வேடமிட்டு அவன் முன் சென்றான். தெனாலிராமன், ஐயா, பசிக்கிறது, ஏதாவது தர்மம் செய்யுங்கள் என்றான். வியாபாரி சத்தமாக, இந்தா பிடி என்று கூறி ஒரு தங்கக்காசை எடுப்பது போல பாவனை செய்தான். ஆனால் அவன் கையில் எதுவுமே இல்லை. தெனாலிராமன், ஐயா, உங்கள் கையில் ஒன்றுமே இல்லையே என்றான். ஆனால் அந்த வியாபாரி, அட மடையனே, நான் கொடுப்பது மன ரீதியான தானம். நான் உனக்கு ஒரு கோடி பொற்காசுகளை என் மனதில் கொடுத்து விட்டேன். அதை நீயும் உன் மனதில் வாங்கிக் கொண்டு சந்தோஷமாக போ என்றான் நக்கலாக. மறுநாள் அரசவை கூடியது. வியாபாரி பெருமையாக தான் செய்த மனரீதியான தானத்தை பற்றி சொன்னான். அரசர் தெனாலிராமனை பார்த்தார். தெனாலிராமன் மெதுவாக எழுந்து வியாபாரியின் கையை பிடித்து பலமாக முத்தமிட்டான். பிறகு அரசரை பார்த்து, மன்னா, இந்த வியாபாரி உண்மையிலேயே பெரிய வள்ளல். இவர் கொடுத்த ஒரு கோடி பொற்காசுகளுக்கு நன்றியாக நான் இவருக்கு மன ரீதியாக ஒரு பெரிய விருந்து வைத்தேன். அது மட்டுமின்றி இவருக்கு ஒரு பெரிய வைரமாலை என் மனதில் அணிவித்து அழகு பார்த்தேன் என்றான். வியாபாரிக்கு ஒன்றுமே புரியவில்லை. தெனாலிராமன் தொடர்ந்தான், மன்னா, இவர் கொடுத்தது நிஜமான தானம் என்றால் நான் அவருக்கு நிஜமான பரிசு தந்திருக்க வேண்டும். ஆனால் இவருக்கோ சான்றிதழ் வேண்டும். என் மனதில் நான் இவருக்கு சிறந்த வள்ளல் என்ற பட்டத்தை ஏற்கனவே வழங்கிவிட்டேன். அதை அவரும் அவர் மனதிலேயே பெற்றுக்கொள்ளலாம் என்றான் புத்திசாலித்தனமாக. வியாபாரி தன் தவறை உணர்ந்து தலைகுனிந்தான். அரசர் தெனாலிராமனின் சமயோசித புத்தியை பாராட்டினார்.
நீதி இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்டுவது ஏமாற்று வேலை. உண்மை என்பது எப்போதும் வெளிப்படும். இப்போ தம்ப்நெயில சூப்பராக போட்டு கதை ஒன்றும் இல்லாமல் இருக்கிறது ஏமாற்று வேலை. கதையை படிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும் இல்லையா? ஆனால் இந்த கதை அப்படி இல்லைன்னு நம்புகிறேன். அதனால் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.